அனைவருக்கும் வணக்கம். விழி தமிழா நமது சேனலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்திங்க, மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. தான் சப்ஸ்கிரைப் ஆதரவு கொடுங்க, அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை பெருசு வச்சு ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. நமக்கு தெரிந்த காணொலிகளில் நம்ம பதிவிடுவோம். இனி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வந்து இப்போ ஆடியோ வந்து ஒரு பெருப்ப பெரிய கொலை குத்தம் வந்து ஒரு ஆடியோ ஒன்று ஆடியோ ஆடியோன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடியோ வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, தனி மனிதர்கள் வந்து என்ன வேணால் பேசிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நம்ம வந்து ஒரு ஒரு பள்ளியில் படிக்கிறோம்னு வச்சிங்களேன், ஆசிரியர் இருப்பாங்க. சில ஆசிரியர் நமக்கு பிடிக்காது நமக்கு. அப்ப பசங்க நம்ம வந்து இந்த வாத்தியார் என்ன இப்படி இருக்காரா, ரொம்ப மோசமாக இருக்காரா, ஆளப்பாடுறா அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். பசங்களாம் பேசிப்போம். நான் ஆசிரியர் வந்த பிறகு சார் வணக்கம் சார் அப்படிம்போம், அப்படி கம்முன்னு போயிடுவோம். ஆனால் அந்த கூட இருக்கிற படிக்கிற பசங்களே நம்மள ஒருத்தன் போய் யாராச்சும் போய் சார் உங்களை போய் வாடா பாடான்னு பேசுகிறா சார், உங்களை இந்த மாதிரி பேசுகிறா சார் சொன்னாங்கன்னு வச்சாங்கன்னா, சொல்லும்போது அந்த ஆசிரியர் கோபம் வரும். ஏன்னு கேட்டால், தனி மனிதக்குள்ள நம்ம ஒரு ஃப்ரீடம், நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும்போது அப்படி தான் சொல்லுவாங்க. அது ஒரு விஷயமே விஷயம் எடுத்துக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை பெரிய பெருசு எடுத்துக்கொள்ள எடுத்துக்கூடாதுன்னு தான் என்னோடய தனிப்பட்ட கருத்து என்னது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டாக்கா, இந்த ஆடியோங்கிறது ஒரு ஒரு பக்கம் விட்டுடுங்க, ஓகேங்களா? நம்ம திராவிடங்கிற ஒரு கட்சி என்ன பண்ணுது, எப்படி தமிழ் தேசியத்தை வீழ்த்தலாம், வளர்ச்சியோட இப்படி வந்து விட்டாக்க ஒன்றும் பண்ண முடியாது. பிற எந்த கட்சி, ஆரிய கட்சி, இது ஏடிஎம்கே, திராவிட, பிஜேபி, காங்கிரஸ் எது வந்தாலும் பிரச்சனை கிடையாது. அவங்க ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இவங்க தமிழன் தமிழ் தேசம் ஒன்று சேர்ந்து விட்டால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இந்த மஞ்சள் இந்த தமிழர்களை ஏக்கி படிக்க முடியாது அப்படிங்கிறதுனால ரொம்ப தீவிரமாக களமாடுவாங்க. ஏதாவது ஒரு வழியில் இவர்களை வந்து எப்படியாச்சும் ஒரு அவப்பெயர் மக்களிடையே ஏற்படுத்தணுங்கிறது ரொம்ப தீவிரம் கண்காணிக்கிட்டுறாங்க. இவ வந்து நேர் வழியில் வந்து மோதி ஜெயிக்க மாட்டாங்க, அவதூறு போடுவாங்க, பொய்யான விஷயங்களை எடுத்து மக்களை பரப்புவது, நல்ல விஷயங்களை ஒருபோதும் மக்களை கொண்டு சேர்க்கறது கிடையாது. பல மீடியாக்களையும் எல்லாம் கைக்குள்ளே வைத்து கொண்டு வந்து எல்லாம் இருநூறு பீஸ் போல பயன்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகிய தமிழர்களாகிய நீங்கள் தான் ஒற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் திராவிட கட்சிகளை பாருங்கள், பிற கட்சிகள்லாம் பாருங்கள், அந்த கட்சியில் எந் தெரிஞ்சே தவறுகள் நடந்தாலும் ஒன்றுமே நடக்காத மாதிரி முட்டு கொடுப்பார்கள். ஆனால் சிலர் கட்சிகள் பாருங்க, நாம் தமிழர் கட்சி வச்சிங்கன்னா உதாரணம் வச்சிங்கனாக்கா, அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா நேர்மையானவங்க தான் இருப்பாங்க. அண்ணனுக்கு சொந்த கட்சியாக இருந்தாலும் எந்த விமர்சனம் பண்ணுவார்கள். ஆனால் அது வந்து வச்சுக்கிட்டு நம்ம சொந்த கட்சியாக தான் அண்ணன் நம்ம விமர்சனம் பண்ணுறோம், நாங்கள் நேர்மையானவர் அப்படி காட்டிக்கிறோன்னு சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இவர்கள் சின்ன சின்ன விஷயத்தை பொது பொது இடத்துல இவங்களா பேசி விட்டு பேசி விட்டு தாங்களே மண்ணை வழி தலையை மண்ணை வழி கொடுக்குற செயல்களை செயல்படுத்துவார்கள். அது போன்று செய்யக்கூடாது, ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். இதில் ஒரு பொருட்டே விடக்கூடாது, பொருட்டே எடுத்துக்கூடாது அந்த விஷயத்துக்கெல்லாம். அது எப்போ உணர்வார்கள்? கருத்து முரண்பாடுகள் அப்படி தான் இருக்கும். எல்லோரும் மனுஷனும் ஒரே மாதிரி பேச முடியாது அல்லவா? கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு ஒரு கட்சியை நடத்துகிற ஒரு தலைமைக்கு தான் தெரியும். ஒரு ஒரு ஆள் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் ஏதோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மா ஒரு திங்கிங்கில் இருப்பாங்க. அது என்ற எப்படி கட்டுப்பாக்கணும், எப்படி கொண்டு போகணும்னு எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர் விஷயம் சொல்ல விஷயங்களா மேலே உள்ள பொறுப்புல இருக்கிறவங்க கீழே உள்ள பொறுப்பும் அதே மாதிரி இருக்கிறாங்களா, இல்லை அவங்க கீழே நடக்கிற செய்தி கரெக்டாக வந்து ஒரு சேருதா அப்படிங்கிறது சரியாக இருக்காது. அதனால் தமிழர்கள் மிக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். திராவிடங்களை இருந்து தமிழர்களை மீட்க வேண்டும். தமிழ்நாடு இவர்களால் பல ஆண்டுகள் வஞ்சித்து விட்டு வஞ்சித்து விட்டது. தமிழர்களுக்கு எதிரான நிலை மனநிலையில் தான் எல்லா பிற கட்சிகளும் இருக்கிறார்கள். ஆகவே ம தமிழர்களாகி நீங்கள் இதெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. எதிரி எப்போ சாவான் அப்படின்னு நினைக்கிறா நினைக்கிறாங்க பிற கட்சிகள், துடித்து கொடுக்கிறார்கள். அதில் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை பதிவிடுகிறேன். தொடர்ந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்கள் அனைவரும். நன்றி, வணக்கம்.